பாவம் மன்னிக்கப்படுகிறதா? இல்லை குமரா, இங்கு பாவம் மன்னிக்கப்படுவதில்லை. சத்தியம் சொல்கிறேன். விதைத்தது விளைந்தே தீரும். அது நன்றாயினும் தீதாயினும் நல்ல வித்தாயினும் விதைத்தால் விளையும். இது இந்த கேள்வியினுடைய எல்லையில் செல்லும் பொழுது அங்கு ஒருவனே புரிகிறான், புரிந்தவனே அறுவடை செய்கிறான், அவனே அவனுக்கு செய்து கொள்கிறான். அவ்வளவுதான். பரமனும் தப்ப முடியாத குமரா, பாவ மன்னிப்பிலிருந்து மறந்து விடாதே. எல்லாம் இதிகாசங்கள் உங்களுக்கு உணர்த்துவது அதைத்தான். இந்த மண் மண்டலங்கிறது இது சத்திய துலாக்கோலினால் நிலைநிறுத்தி வைத்திருக்கிறது.